ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை. இது பதினான்காவது பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து அம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானைப் பாடேலோர் எம்பாவாய். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து அம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், வீட்டினுடைய பின்பக்கம் ஒரு பெரிய தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் ஒரு நீர்நிலை வாவி இருக்கிறது. புழக்கடைனா வீட்டுக்கு பின்புறமாக இருக்கிற தோட்டம், அதில் இருக்கிற ஒரு நீர்நிலை. அந்த வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து செங்கழு நீர் பூக்கள் மலர்ந்து விட்டன, விகசித்திருக்கின்றன. அதே சமயத்தில் ஆம்பல் வாய் கும்பினகான், ஆம்பல் பூ குவிந்து விட்டது, விகசித்திருந்தது இப்போ குவிந்து விட்டது. இது வந்து சூரிய உதயத்தை காட்டுகின்ற ஒரு விஷயம். செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்து, வாய் நெகிழ்ந்துன்னா அது மலர்ந்தது, ஆம்பல் வாய் கூடிக்கொண்டு விட்டது. செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர், கூரை அப்படின்னு வல்லினரை போட்டால் அது அவளோட ஆடைன்னு அர்த்தம். அது செங்கல் பொடி கலரில் இருக்குது, காவி கலரில் இருக்குது. காவி கலர், காவி நிறத்தில் உடையும் வெண்பல் தவத்தவர், வெண்மையான பற்களை உடைய தவந்தவர் தவத்தவர் தவம் செய்து தவம் செய்து கொண்டிருப்பவர்கள் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார். தங்கள் தாங்கள் தங்கள் தங்களுடைய திருக்கோவிலுக்கு சங்கை ஊதி அந்தந்த பெருமானை எழுப்புவதற்காக போய்விட்டார்கள். இதான் கார்த்தால் ஆயிடுத்துங்கிறத இப்படிலாம் சொல்கிறார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும். நீ என்ன பண்ண, நேற்றுக்கு போகிற போது சொன்ன, எங் நான் வந்து எல்லாரையும் எழுப்புகிறேன், முன்னம் எங்களை முன்னம் எல்லாம் உங்களுக்கு முன்னால் நான் விழித்து கொண்டு உங்களை எல்லாம் எழுப்புவேன் என்று உன்னுடைய வாய் பேசிற்று. ஆனால் நீ எப்போ பண்ணின்னு இருக்க?
நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடாய் வாய் பேசும். அப்படி எழுப்புவேன்னு சொல்லிட்டு போன நீ எழுந்திராய் தூங்கி கொண்டிருக்கிறாய். நங்காய் பெண்ணே, நாணாதாய் வெட்கமுடைய வெட்கமில்லாதவனே, வெட்கமில்லாதவனே சொன்ன செய்வேன் சொன்ன செய்வேன் என்று சொன்ன காரியத்தை செய்யாமல் இருக்க இருக்க அதால் நீ தூங்கிட்டு இருக்க, அதனால் வெட்கமில்லாதவளாக இருக்கிறாய். நாவுடையாய் நல்ல இனிமையாக பேசக்கூடியவள் நீ. வா விழித்துக்கொள். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன். சங்குடு சக்கரம் சங் பாஞ்சஜன்யத்தையும் சுதர்சனத்தையும் கையில் ஏந்தி தனது ப படையாக கொண்டிருக்கிற பங்கையர்கண்ணானை, தாமரை போன்ற கண்களை உடையவனை பாடு, விழித்து கொண்டு பாடு ஏலோர் எம்பாவை. அதான் பாசுரம். இந்த பாசுரம் நம்ம என்ன பண்ண தொண்டரடிப்பொடியாழ்வாருக்கு அடுத்ததாக வருகிற திருப்பாணாழ்வாரை சொல்லுவதாக அமைந்திருக்கிறது. ஒரு அருமையான விளக்கம் இருக்குங்க. தொண்டரடிப்பொடிகளுக்கு அடுத்த திருப்பாணாழ்வை திருப்பாணாழ்வாரை உரைக்கும் பாசு உரைத்தும் பாசுரம் இது. இதில் நங்காய் நாணாதாய் நாவுடையாய் என்ற அந்த மூன்று அழைப்புச் சொற்களும் பான் பெருமானுக்கு நன்கு பொருந்தும். நங்காய் குணப்பூர்த்தியை சொல்லுகிறது. குணப்பூர்த்தின்னா என்ன? பகவத் விஷயத்தில் அவர் நல்ல குணம் இருக்குது அவர்கிட்ட, சிறந்த குணங்கள் உடையவர் திருப்பாணாழ்வார். நாணாதாய், நாணாதாய்னா லோகசாரங்க முனிவருடைய தோளில் எழுந்து அவரை ஏறிக்கொள் என்ன, அதுக்கு இவர் ரொம்ப யோஜனைப்பட்டு கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் அவருடைய தோளில் அமர்ந்து பெருமாளை சேவிக்க செய்தார். அப்படி ஒரு முனிவரே அவரை ஏழை பண்ணி போன போது கூட அவருக்கு ஒரு செருக்கம் இல்லாமல் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன். இவர் ஒரு முனிவர் மேலே உட்காந்து எழுந்துருளை பண்ணி பெருமாள்கிட்ட கூட்டின்னு போகிறார். அப்படிப்பட்ட நிலைமை வந்தபோது கூட அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் அப்படின்னு தவர் வந்து என்ன சொல்கிறார்? நாடாதாய் வெட்கமில்லாதவராக இருக்கிறார் அப்படின்னு போட்டிருக்காங்க. நங்காய் நல்ல குணங்களை உடைய பெண்ணேன்னு அர்த்தம். நாணாதாய்னா வெட்கப்படாதவளேன்னு அர்த்தம். ஏன் இந்த இந்த இடத்துல லோகசாரங்க முனிவரால் எழுந்தருளப்பட்டு பெருமானிடம் இவர் சேர்க்கப்பட்ட போது கூட அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் அப்படின்னு தன்னுடைய வெக்கமில்லாமல் சொல்கிறாருன்னு சொல்கிறார். அப்புறம் நாவுடையா, இவர் நன்னா பேசக்கூடியவர். ஏன்னா வேதசாரத்தையே ஒரு பத்து பாசுரத்தில் அவர் பிடிச்சி பத்து பாசுரத்திலே அடக்கி பேசின பரம சதுரர் ஆனதால் நாவுடையார்.
ரைட்டா? அதுக்கப்புறம் இதில் இன்னொன்று சேர்த்துருக்காவும் சங்கொடு சக்கரம். அவர் சொல்கிறார் கையினார் சுரி சங்கன் ஸ்புரி சங்கு அனல் ஆழியார் அப்படின்னு அவருடைய இவ திருப்பாணாழ்வாரோட பாசுரம். கையினார் சுரி சங்கு அனலாழியார் என்று சங்கொடு சக்கரம் ஏந்தின அழகை அவர் அனுபவித்திருக்கிறார். அது வேறு. அதுக்கப்புறம் பங்கையக்கண்ணானை பாடேலோர் அப்படின்னு சொல்லியிருக்கார். இவர் தான் ரொம்ப அழகாக கரியவாகி புரைபடந்து நீண்ட பெரிய பெருவாய கண்கள் அப்படின்னு விசாரிக்க, கரியவாகி புடை பறந்து மெளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்ட அப்பெரியவாய கண்கள் அப்படின்னு பெருமானுடைய கண்ணழகை ரொம்ப நல்லா அனுபவித்தவர் இந்த திருப்பாணாழ்வார். அதுக்கப்புறம் புழக்கடை இத்தியாதி, புழக்கடைங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கார். திருப்பாணாழ்வாரோட வாழ்விடத்தில் தான் இந்த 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 சொல்லோட்டம், இந்த சொற்களை யூஸ் இந்த யூஸ் பயன்படுத்துவார்கள். அதனால் புழக்கடை என்கிற அவருடைய இருப்பிடத்திற்கேற்றாற்போல் சொன்னதுனால இதெல் இதெல்லாம் சேர்த்து வச்சு நாம் சொல்லலாம். இது இந்த இந்த எந்த பெண் எழுப்பப்படுகிறாளோ இந்த பாசுரத்தில் அவளுடைய குணங்கள் திருப்பாணாழ்வாருடைய குணநலங்களை சொல்வதாக திருப்பானார் திருப்பாணாழ்வாரை நாம் எழுப்புவதாக கொள்ளலாம். ஆயிற்றா? பாசுரம் படிக்கலாம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.